யாரு மாயாண்டி எசக்கிங்கிறது நிறைய ஆள் இருக்கு. ஊருக்கு நாலு மாயாண்டி இருக்கு, நாலு எசக்கி இருக்கு.
நீ ஆம்பளை நின்னு பாரு, ஒரு எல்லாம் ஆம்பளை ரோட்ல நின்னு பாரு நாளைக்கு. சொல்லிட்டு புரியுதா? அவன் ஆடுறானா வேட்டி மேல தூக்குறான்னு பாத்துக்க, அப்புறம் பாத்துக்கலாம். சொல்லிட்டு புரியுதா? ஆனா நீ ஒருத்தர் கூட ஆம்பளை கிடையாது, ஆம்பளைக்கு லாக்கியே கிடையாது. நீங்க எல்லாரும்
நல்ல முறையில தான் இருந்தோம். அவங்களும் நாங்களும் நேர்மையாக தான் இருந்துகிட்டு இருந்தோம் இது வரைக்கும்.
ம்
திடீர்னு நடந்தது என்னதுன்னு தெரியல.
ம்
இதான் வீடா? சரி வாங்க அவங்க.
என்ன பிரச்சனை?
அண்ணா அண்ணா அசோகண்ணா கொஞ்சம் இந்த சைடு.
ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லாம ஜாதி எங்க சம்பவம் நடந்தது?
இல்லை, போகிற வழியில் போகிற வழியில்.
என்ன ப்ரோக்ராம்?
இப்படிதான் ஏதோ அவங்கள என்ன தோணுச்சே தெரியல, ஜாதி வெறியில செஞ்ச மாதிரி செஞ்சுட்டாங்க.
ம்
வேற என்ன?
அவர் அப்பாவி ஆடு தானே மேய்ச்சிருந்தாரு.
ஆடு அந்த ஒரு பட்டாதாரி இல்ல, படித்த பையன் இல்ல, அதுல அது நல்ல பையன்.
அதுதான் ஜாதி வரைக்கும் அவர் என்ன பண்ணார்? அவர் ஒன்றும் பண்ணல.
அவர் பண்ணல என்னமோ அதான் தெரியல, அதில் உள்ள காமிட்டு ஒண்ணுமே தெரியல, கண்டுபிடிக்க முடியல எங்களாலையும்.
ஆ ம் ம்
நல்ல முறையில தான் இருந்தோம், அவங்களும் நாங்களும் நேர்மையாக தான் இருந்துகிட்டு இருந்தோம் இது வரைக்கும்.
ம்
திடீர்னு நடந்தது என்னதுன்னு தெரியல
ம்
என்ன. ஆனா அவன் வந்து அவ்வளோ ஒரு சேட்டைக்காரனா இருந்துட்டாலும் கூட தெரியாது, அப்பாவி பையன், கெட்டிக்கார பையன்.
ம் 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 ம்
அவன் ஒரு படித்து பட்டாதாரி, வேலைக்கு போக முடியாமல் சும்மா எங்கன்னா ஒரு கடையும் போட்டுக்கிட்டு இதையும் இது பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம் ம் ம்
அப்பேற்பட்டவனுக்கு இந்த ஒரு அவதி வந்து
பட் என்ன காரணம் கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
வெறும் ஜாதி ரீதியா தான். ஜாதி.
ஏதோ அவங்க ஒரு கமிட்டில பண்ணியிருக்காங்க.
காவல்துறை நினைச்சாதான் கண்டுபிடிக்கலாமே. அந்த கொலை பண்ணவங்களோட பேரண்ட்ஸ் பேரை ஒண்ணுமே போடாம வெறும் இன்னார் பண்ணான் மாயாண்டி எசக்கி அப்படின்னா அந்த போட்டா யாரு? மாயாண்டி எசக்கிங்கிறது நிறைய ஆள் இருக்கு. ஊருக்கு நாலு மாயாண்டி இருக்கு, நாலு எசக்கி இருக்கு.
ம்
யாரோட அப்பா, அவங்க அப்பா அம்மா பேர் என்ன? அப்ப பேரண்ட்ஸ் இல்லாம அவன் வந்தானா? நம்ம ஆட்களை லேசா ஒரு பொங்கல் விழாவுல ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஊரடைக்க வந்து தூக்குதா மாதிரி அவ்வளவு ஒரு கலவரம் பண்ண மாதிரி பொம்பளைங்க அவ்வளவு சாப்பிடாம ஊரை விட்டு ஊர் போய் இருந்த மாதிரி இருந்தாங்க மக்கள்.
ஒரு மாசமான புள்ள கையெழுத்து போட்டு வந்துச்சு பத்து நாளா.
அவ்வளவு தூரம் நடவடிக்கை இருக்க மக்கள் இந்த போலீஸ் இப்ப என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு எங்களுக்கு ஒரு டீட்டெயில் தொரல இன்னும் சொல்லல.
சார் இன்னொரு விஷயம், அவங்க இறந்து போனாங்கன்னா பாடி இப்படி இப்படி தான் வரணும்.
ஆ ம்
அந்த பாடி வரும்போது அங்க இருந்து வர்ற வரைக்கும் அவங்க ஊரு எதுக்கு வர்ற வரைக்கும் கம்முன்னு இருக்காங்க.
ம்
அந்த முக்கு திரும்பின உடனே மேல தூக்கி கட்டிக்கிட்டாங்க.
ம்
கட்டிக்கிட்டு என்ன பண்றாங்க, பூவை புள்ள அந்த பிரேதத்து மேல போடுறது கிடையாது. அவங்க ரோட்ல போனா போட்டோம்.
ம் இல்ல இல்ல, அதாவது நீங்க ஆம்பளையா நின்னீங்கன்னா அவன் ஆட மாட்டான். நீ தண்ணி போடி படுத்தீங்கன்னா ஆடவும் செய்யும், வீட்டுக்குள்ளேயும் வரதான் செய்யும். சொல்ற புரியுதா? நீ ஆம்பளையா நின்னு பாரு, ஒரு எல்லாம் ஆம்பளை ரோட்ல நின்னு பாரு நாளைக்கு. சொல்ற புரியுதா? அவன் ஆடுறானா வேட்டி மேல தூக்குறான்னு பாத்துக்க, அப்புறம் பாத்துக்கலாம். சொல்ற புரியுதா? ஆனா நீ ஒருத்தர் கூட ஆம்பளை கிடையாது, ஆம்பளைக்கு லாக்கியே கிடையாது நீங்க எல்லாரும். அதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல விரும்பல. எப்படி அவன் ஆடுவான்? எப்படி அவன் ஆடுவான்?
நம்ம செடியா இருந்தா ஆட மாட்டாங்க.
நீ எங்க உங்க புத்தி எங்க இருக்குது உனக்கு? ஏழு கிலோமீட்டர் போய் குடிச்சிட்டு வர நீ. முதல்ல குடியை நிறுத்தாம உங்க பிரச்சனை தீராது. அது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கத்தான் செய்யும். சொல்ற புரியுதா? இன்னைக்கு ஆடு மேய்க்கிறவன் வெட்டுவாங்க, நாளைக்கு மாடு மேய்க்கிறவன் வெட்டுவாங்க. என்ன உங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்க. எப்படி உங்களுக்கு நீங்க வந்து பதி உங்களால வந்து திருப்பி எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சுட்டாங்க.
ஆமா.
சொல்ற புரியுதா? இவன் பயந்தாங்கோழி, நாளைக்கு அங்க வந்தான்னா வெட்டுவான்னு நினைச்சிட்டு இவன் வந்து இவன் ஆம்பளை இருந்ததுன்னா அங்க எதுவும் நடக்காது. அதுக்காக ரேஷன் கடையை மாத்து, ரோட்டை மாத்து, பள்ளிக்கூடத்தை மாத்துன்னு சொல்ல முடியுமா? இன்னையிலிருந்து ஒரு ஆம்பளை குடிக்கிறது நிறுத்த சொல்லுங்க, அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அப்படி ஆம்பளைங்க மனசு.
அப்ப ரெண்டுல ஏதோ முடிவு பண்ணிக்கங்க. வெட்டுப்படுறதா குடியை நிறுத்துறதா. இதுக்கு மேல வந்து தீண்டாமையில ஒழிக்க முடியாது.
ஒரு சின்ன கருத்து.
ஐயா இருங்க, தீண்டாமையெல்லாம் ஒழிக்கலாம் முடியாது.
ஆ ஆ.
நீ மனு நீ வந்து சுயமரியாதை வந்து தீண்டாமை தானா ஒழியும். மரியாதையை இழந்துருவீங்க. உங்க தோள் மேலேயும் ஏறுவான், எல்லாம் பண்ணுவான். சொல்ல புரியுதா? ஆமா. அதனால ஏதோ ஒண்ணு முடிவு பண்ணிக்கங்க.
சரி சார், சரி சார், கரெக்டு சார்.
எப்படி ஆம்பளையெல்லாம் முடிவு பண்ணிக்க.
சார் பொங்கலுக்கு போன வருஷம் பொங்கலுக்கு சார் இப்போ ம்
ஆமா, அங்க பாரு, எல்லாம் ஒண்ணுதாம்மா. ரேஷன் கடையும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். அங்க பொம்பளை கிட்ட சண்டை எழுதினா அவன் ஆம்பளை வருவான், இவன் வருவான்.
வரமாட்டாங்க, வரமாட்டாங்க, வரமாட்டாங்க சார்.
சொல்ல புரியுதா?
புரியுது சார்.
நீ ரேஷன் கடையில் தகராறு பண்ணினா அவன் பத்து ஆம்பளை வந்து நிற்பான், பொம்பளைக்கு நிற்பான். இவன் யாராவது வர சொல்லுங்க.
ஒருத்தர் வரமாட்டாங்க.
இவன் நிதானமா இருக்கு, இவனுக்கு எதுவுமே தெரியாதுல்ல.
கரெக்டு தான் சார்.
நீங்க செய்றது சரிதான்.
அவன் அருவாள் எடுத்து கொடுப்பான், வருவான், மறைச்சுக்குவீங்கள. அதனால முதல்ல குடியே நிறுத்தாம உங்களுக்கு ஒரு காலத்துலயும் விடுதலை வராது.